வணக்கம். இறங்கியாச்சு இறங்கியாச்சு இறங்கியாச்சு. வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா கன்னியாகுமரி வாட்டர் பாலம் பார்க்குறக்காண்டி இப்போ கப்பலில் ஏறியாச்சு, கப்பல் புறப்பட்டாச்சு. அடுத்து நம்ம இங்கே கடல் மார்க்கமாக என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் ஆட்கள் வந்து டிக்கெட் எடுத்து கியூவில் நிற்கிறாங்க. டிக்கெட் முந்நூறுவாங்க. எல்லாருமே அங்கே விவேகானந்தர் பாறையில் போய் கண்ணாடி பாலம் பார்க்கறது தான் தயார் நிலைப்படுத்திக்கிட்டு நிற்கிறாங்க. வாங்க போகலாம். பாருங்க, இப்போ கடலுக்குள்ளே பிரயாணம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாச்சு. விவேகானந்தர் பாறையை நோக்கி நம்ம ப பிரயாணத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கரையை பார்க்க எங்கேருந்து ஏறணுமோ அதைத்தான் நம்ம ஷூட் பண்ணியிருக்கிறோம். நேராக இப்போ விவேகானந்தர் பாறை போகுது. நம்ம அந்த இடத்த நோக்கி போகிறத இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நம்ம கேமராவை அங்கே லொக்கேஷனை திருப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் கையிலையுமே செல்லு தான். பார்த்தீங்களா, எல்லோரும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் பார்க்கலாம். எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் எப்பு அடாடாடாடா. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள விவேகானந்தர் பாறையில் இறங்கிடுவோம். ஏன்னா ரொம்ப தூ தூரங்கள் கிடையாது. கடலில் கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறோம்னு சொல்கிறக்காண்டி அந்த இறக்கிட்டு வர்ற படகுகளுக்கு பக்கத்தில் அந்த இன்னொரு படகு பார்த்தோமா, அது வந்து ஆட்களை இறக்கிட்டு வர்றாங்க. நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே நம்ம அந்த இடத்த நோக்கி போய் இறங்கி இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். விரைவில் இறங்குற காட்சியை நம்ம பார்ப்போம். அதே நேரம் வந்து கண்ணாடி பாலம் தெரியலையே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அதையும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். அங்கே இறங்குற காட்சியை நம்ம பார்த்தாச்சு. அந்த இறங்கி வர்ற காட்சியை நீங்களே பார்க்குறீங்க. கண்ணாடி பாலத்தை பார்க்க போகிறோம் தெரிஞ்சிட்டு பாருங்கள் எல்லா மக்களும். இங்கே இறங்கணுன்னா ஒரு இடத்துல முப்பது ரூபா டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி தான் மேலே போகலாம், பார்க்கலாம். ஆ ஒரு சைடு போகிறாங்களா, ஒரு சைடு வர்றாங்க பாருங்க. ஆ இப்படியே நம்ம நடந்து போய்கிட்டே இருக்க போகும்போது என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து டிக்கெட்டு வாங்குகிற அந்த இடம் எங்கே இருக்குன்னு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இப்போ நம்ம டிக்கெட் வாங்குகிற இடத்த நோக்கி நெருக்கி வந்துட்டோம். பாருங்கள், அந்த பாருங்கள் கூட்டமாக நிற்கிது. அதுதான் முப்பது ரூபா டிக்கெட் வாங்குற இடம். அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே போகிறோங்கிறத பா கேட்கலாம். ஆ பாருங்கள், இப்போ வந்து நம்ம விவேகானந்த பாறைக்கு வந்தாச்சு. மேலே நம்ம போகணும். வாட்டர் பாலம் பார்க்குறோன்னா நம்ம வந்துக்கிட்டு மேலே போகணும். இப்போ மக்கள் போகிறத நீங்களே பார்க்குறீங்க. ஓகே, எப்பா எப்பப்பா எவ்வளோ கூட்டம். ஏ அம்மாடி ஆத்தாடி. ஸோ
டிக்கெட் யார் வச்சிருக்கா? டிக்கெட் காட்டு.
ஆ இப்போ நம்ம மேலே போய்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ நம்ம வாட்டர் பாலத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம், நெருங்கிட்டோம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். கன்னியாகுமரிக்கு சுற்றி பார்க்க வர்றவங்க இந்த நாட்டுக்காரன் தான் அப்படின்னு குறித்து சொல்லிட முடியாது. பல்வேறு நாட்டிலிருந்து வர்றவங்க மட்டும் இல்லை, பல மாநிலங்கள் பல மாவட்டங்களில் சுற்றி பார்க்குறதுக்கு சும்மா கொண்டு இறக்கிக்கிட்டு தான் இருக்காங்க, திருப்பி ஏறி போய்கிட்டு தான் இருக்காங்க. காலையில் இருந்து ஒரு மணிக்கணக்கில் இல்லை, ஒருத்தர் இறக்கி விட்டு முடிய இன்னொரு கப்பல் அங்கேருந்து வருது, அங்கேருந்து அந்த கப்பல் வருது, இங்கேருந்து அது இறக்கி விடுது. இப்படியே கூட்டங்களை இறக்கி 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 விடுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்தை நோக்கி ஒன்று ஒரு ஞாபகம் ஒன்று வருது. உலகம் சுற்று வாலிபன் படத்தில் அந்த சுற்றுலாவை கா அந்த சிங்கப்பூர் மலேசியா ஹாங்காங் காட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகாக இருக்கும் அந்த படத்தில். அது மாதிரி கன்னியாகுமரியை கடலில் இருந்து கண்ணாடி பாலத்தை வர அப்படி ஒரு அழகு போங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கண்ணும் இமைகள் அதாவது வைக்காத அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு அந்த பாருங்க, கரையை நோக்கி பாருங்கள், அங்கே ஒரு தீவு மாதிரி அந்த கன்னியாகுமரி ஏரியாவே ஒரு நல்ல லுக்கு. அதனால வந்து அந்த சி இந்த சிங்கப்பூர் மலேசியா பார்த்த மாதிரி இருக்குது எப்போ பார்த்தாலும். பாருங்கள், அந்த கன்னியாகுமரி இந்த கடல் பகுதியில் கட்டப்பட்ட பாலங்கள், அந்த பாறைகள், இதையெல்லாம் பார்த்தோம்னா வந்து நமக்கு இதை பற்றி தான் சொல்லணும், இதை பற்றி தான் சொல்லணும், எல்லாத்தையும் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்ட படைப்பு தான் இந்த கன்னியாகுமரி கண் கண்ணாடி பாலம். அதை வந்து நம்ம வாட்டர் பாலம் கூட சொல்லலாம். ஏன்னா வாட்டரு வந்து உள்ளுக்குள்ள வாட்ரு தான் இடையில ஓடிக்கிட்டு இருக்குது தண்ணி. அந்த கண்ணாடி பாலமும் மேலே தானே கட்டியிருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பாலத்தை கட்டி அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் பாருங்கள், கால் மிதிக்கும் போகும்போது அந்த தண்ணியெல்லாம் ஓடுற மாதிரி தெரியுது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து இங்கே வந்துட்டு போகிறதுல ஒரு பெரிய மனதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்தான், அதில் மறக்க முடியாது. கண்ணாடி பாலத்தை சாதாரணமாக சொல்லிட முடியாதுங்க. சும்மா நடந்து போகும்போது காலுக்குள்ளேயே தண்ணி கிடக்கிற மாதிரி தெரியும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், வலிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் போனவங்களை வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரி அளவுக்கு இருக்குங்க. அதுவும் போக நைட்டுகளில் வந்து கலர் கலராக லைட்டு போட்டு பயங்கரமாக அங்கே வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி உயர நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், பார்க்குறதுக்கு அவ்வளவுக்கு அந்த அந்த மாதிரி வேலைப்பாடுகள் இருக்கும். பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சும்மா பக்காவான ஒரு பெரிய கண்ணாடி பாலமுங்க. அது சாதாரணமாக நம்ம சொல்லிட முடியாது. அவ்வளவுக்கு சூப்பரான பாலம். எல்லாருமே வந்து பாருங்கள்.
ஒரு ஃபோனே நெட் ஆன்
வேணந்தர் பாறைக்கு மேலே வந்தாச்சு பாருங்க. ஆஹா, கன்னியாகுமரி சுற்றுலா பற்றி சொல்லணும்னா ஸ்கூல் பிள்ளைகளுடைய சுற்றுலான்னு சொல்கிறது அங்கே சிறப்பாக இருக்குங்க. பாருங்கள், பிள்ளைகள் குடும்பத்தோடு கூட்டுட்டு வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்கூல்கள்லையுமே இருந்து இந்த சுற்றி பார்த்துக்கிட்டு போயிட்டு வர்றதை நம்ம வரும்போதும் பார்த்தோம், போகும்போதும் பா பா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், போகிறதையும் பார்க்குறோம். அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதில் கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கும் போகும்போதே ஒரு அஞ்சாறு ஸ்கூல் குரூப்புகள் வந்திருந்தாங்க. ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தால் பாருங்கள். இப்போ கூட வந்துக்கிட்டு நமக்கு மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டு அந்த ஸ்கூல் பிள்ளைகளை சுற்றுலாத்தலத்துக்கு கூப்பிட்டு வந்து அவங்க ஒரு பொறுப்போடு வரிசையாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நாங்கள் வந்த படகுலையுமே ஸ்கூல் குரூப் ஒரு குரூப் வந்தாங்க. இங்கேருந்து திருப்பி நாங்கள் இறங்கும் போகும்போது அந்த கப்பலில் ஏறி போனதுலேயுமே ஒரு ஸ்கூலில் உள்ள பிள்ளைகள் எல்லாருமே வந்துக்கிட்டு ப ஆண் பெண் எல்லாருமே வந்து போகிறத நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு எல்லோரும் பார்த்து ஒரு சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கிற ஒரு சுற்றுலாத்தலம் தான். நம்ம சாதாரணமாக விவேகானந்தர் பாறைக்கு போனோம் பார்த்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அங்கே உள்ள சிறப்புகளை நிறைய சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பான இடம்தான் இந்த கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை அப்படின்னு சொல்ல முடியும். இங்கே பாருங்க, மேலே வந்துட்டால் இப்போ அதுக்கு மேலே நம்ம போக போகிறோம், பார்க்கலாம்.
சரி வா, நாம அப்படியே வருவோம். அப்படியே வந்தோம்.
ஒரு வழியாக விவேகானந்தர் பாறை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் எடுக்கிறேன். தண்ணியா எந்த கூட இறங்கியாச்சு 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 இறங்கியாச்சு. அவ்வளோ முடிஞ்சு. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.